ஸ் நம்மோட கலாச்சாரம் காப்பம் யூடியூப் சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி ரெட்ல சப்ஸ்கரை பண்ணிக் பண்ணிக்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பண்ணையும் பிரஸ் பண்ணிக்கல் பட்டம் பிரஸ் பண்ண போது ஆள்னு ஃபஸ்ட்ல ஒரு ஆஷன் வரும் அந்த ஆளை க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஒன்றை உங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு